சிவகங்கையில் மாணவ மாணவிகளுக்கு கோடைகால சிறப்பு நீச்சல் பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட்டுள்ளன. பள்ளி மாணவ மாணவிகள் கோடை விடுமுறையை பயனுள்ள வகையில் கழிக்கும் வகையில் அவர்களுக்கு தற்காப்பு கலை பயிற்சியை அளிக்கும் நோக்கத்துடன் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மூலம் கோடைகால நீச்சல் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. அதன் ஒரு பகுதியாக சிவகங்கை திறந்தவெளி விளையாட்டு அரங்கில் மாணவ மாணவிகளுக்கான நீச்சல் பயிற்சி வகுப்புகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. திறமையான பயிற்றுநர்களை கொண்டு காலை மாலை என இரு வேளைகளிலும் மாணவ மாணவிகளுக்கு நீச்சல் பயிற்சி வழங்கப்படுகிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.